வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மெகா சம்பள உயர்வு, 8வது ஊதிய குழுவில் ஏற்றத்துடன் மாற்றம். முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது தமிழ் தண்டர்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் காலப்போக்கில் பணவீக்கத்தை நிவர்த்தி செய்ய நிறுவப்பட்ட பல்வேறு மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் மூலம் குறிப்பிடத்தக்க திருத்தங்களுக்கு உட்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் நீண்ட நாட்களாக 8வது ஊதிய குழுவின் அறிவிப்பிற்காக காத்திருக்கிறார்கள். இது குறித்த அப்டேட் எப்போது வரும் என்ற ஆவல் அனைவரது மனங்களிலும் உள்ளது. இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் காலப்போக்கில் பணவீக்கத்தை நிவர்த்தி செய்ய நிறுவப்பட்ட பல்வேறு மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் மூலம் குறிப்பிடத்தக்க திருத்தங்களுக்கு உட்பட்டுள்ளது. 1946ஆம் ஆண்டில் மத்திய அரசால் முதல் ஊதிய குழு தொடங்கப்பட்டதிலிருந்து இந்தியாவில் நியாயமான இழப்பீடுகளை உறுதி செய்வதில் தொடர்ச்சியான மதிப்பாய்வுகள் மிக முக்கியமான விதியாக உள்ளன. பணவீக்கம் அதிகரிப்பு மற்றும் பொருளாதார கட்டமைப்பில் மாற்றம் ஆகியவற்றின் காரணமாக 5வது, 6வது மற்றும் 7வது ஊதிய குழுக்கள் இந்தியாவில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களை கொண்டு வந்தன. தற்போது அடுத்த, அதாவது 8வது ஊதிய குழுவை பற்றிய பேச்சு முழு மூச்சில் நடந்து வரும் நிலையில், இதற்கு முந்தைய ஊதிய கமிஷன்களால் அறிவிக்கப்பட்ட முக்கிய மாற்றங்களை பற்றி இக்காணொலியில் காண்போம். 5வது ஊதிய குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 1994, நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி 1996. குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 2750. பே மேட்ரிக்ஸ் 51இல் இருந்து 34ஆக குறைக்கப்பட்டன. பணிக்கொடை உச்ச வரம்பு ரூபாய் 2.5 லட்சத்தில் இருந்து ரூபாய் 3.5 லட்சமாக உயர்த்தப்பட்டது. 6வது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஜூலை 2006, நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் 2008. குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 7000.
ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆரம்பத்தில் 1.74க்கு பரிந்துரைக்கப்பட்டது. பின்னர் 1.86ஆக அரசாங்கத்தால் அதிகரிக்கப்பட்டது. வாழ்க்கை செலவு கொடுப்பனவு டிஏ 16% இருந்து 22% அதிகரிக்கப்பட்டது. ஏழாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு பிப்ரவரி 28, 2014. நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி 1, 2016. குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 18,000. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 7,000 ரூபாயில் இருந்து ரூபாய் 18,000ஆக உயர்த்தப்பட்டது. எட்டாவது ஊதிய குழு 2026இல் நடைமுறைக்கு வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது குறித்து அரசாங்கத்திடம் இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வரவில்லை. விரைவில் இதற்கான அறிவிப்பு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டால் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு 20% முதல் 35% வரை இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இது லெவல் 1 ஊழியர்களின் சம்பளத்தை சுமார் 34,560 ரூபாயாகவும், லெவல் 18 ஊழியர்களின் சம்பளத்தை ரூபாய் 4.8 லட்சமாகவும் உயர்த்த வாய்ப்புள்ளது. ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றொரு நல்ல செய்தியும் உள்ளது. எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தவுடன் ஓய்வூதிய பலன்கள் அதிக லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவிற்கான ஊதிய மேட்ரிக்ஸ் வடிவமைக்க 1.92 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பயன்படுத்தப்படும் என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் மூலம் மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் 7,000இலிருந்து 18,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்து ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3.68 மடங்கு ஆனால் மாத சம்பளம் ரூபாய் 18,000இலிருந்து ரூபாய் 26,000ஆக அதிகரிக்கும். அதாவது சுமார் 44% ஏற்றம் இருக்கும். மத்திய அரசு 2025-26இல் எட்டாவது ஊதிய குழுவை பத்தாண்டு கால முறைப்படி அமல்படுத்தினால் 1 கோடிக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பலனடைவார்கள். ஊதிய குழுவை அமல்படுத்த சுமார் 1.5 முதல் 2 ஆண்டுகள் ஆகும் என்பதால் இப்போது இதற்கான அறிவிப்பு வந்தால்தான் இதை 2026இல் அமலுக்கு கொண்டு வர முடியும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.